அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தமிழ் அரசர்களான ராஜராஜ சோழன் போன்ற பிற்கால சோழ அரசர்களை பற்றியும் மற்ற அரசர்களை பற்றியும் சில தவறான செய்திகளை பதிந்ததாக பொதுவெளியில் பல செய்திகள் உலாவிக் கொண்டிருக்கின்றன. நானும் சென்று பார்த்தேன். அவர் தமிழ் அரசர்களை சற்று தரக்குறைவாக தான் பேசியிருக்கிறார். இதில் நாம் ஒரு உண்மையை அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதாவது தமிழ் அரசர்கள் அனைவருமே பார்ப்பனர்களுக்காக கொடைகள் வழங்கினார்களா, இல்லை அவர் சொல்வது தவறான கூற்றா என்பதை நம்ம அலசி ஆராய்ஞ்சு தான் ஒரு முடிவுக்கு வரணும். இப்போ நம்ம திருமாவளவனை மட்டுமே வசைப்பாடிக்கிட்டு இருந்தோம்னா அது ஒரு தலையாக பேசுகிறது போல இருக்கும். உண்மையிலேயே திருமாவளவன் சொன்னது போல் தமிழ் அரசர்களை பார்ப்பனர்களுக்கு நிறைய பொருள்களை வழங்கினார்களா அல்லது நிலங்களை கொடையாக வழங்கினார்களா அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கணும். அதுக்கு பழங்கால கல்வெட்டுகளை நாம் படிக்கணும். அதாவது பழங்கால கல்வெட்டுகளை தொகுத்து நூல்கள் நிறைய வெளிவந்திருக்குது. இப்போ தமிழக அரசருடைய வரலாற்றை நீங்கள் படிக்கணும்னா உண்மையான கல்வெட்டுகளை ஆராய்ச்சி செய்து பதிக்கப்பட்ட நூல்கள் நிறையா இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு சதாசிவ பண்டாரத்தார், ராசமாணிக்கனார் இவர்களுடைய நூல்களை படித்தோம்னா நம்ம உண்மையை தெரிஞ்சுக்கலாம். திருமாவளவன் சொன்னது போல் தமிழ் மூவேந்தர்கள் நிறைய நிலங்களை பார்ப்பனர்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் வழங்கினார்களா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இப்போ சதுர்வேதி மங்கலம் அப்படின்னெல்லாம் நிறைய நிலங்களை பார்ப்பனர்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. இது எப்போ நடந்திருக்கு அப்படின்னா தமிழ் மூவேந்தர்களின் பிற்கால ஆட்சியில் தான் நடந்திருக்குது. எனக்கு தெரிஞ்சு கழக தமிழ் இலக்கியங்களில் பிற்காலத்தில் எழுதப்பட்டதில் தான் இது போன்ற சான்றுகள் இருக்குது. இப்போ முற்கால சோழர்கள், முற்கால பாண்டியர்கள், முற்கால சேரர்கள் இவர்களுடைய காலத்தில் இது போன்று பார்ப்பனர்களுக்கு அதிகமாக கொடை வழங்கியதான தரவுகள் கம்மியாக தான் இருக்குது. எப்படி நம்ம அதை உணர்ந்துக்கலாம் அப்படின்னா ஒரு குறிப்பை நம்ம உணரணும். பாண்டியர், சோழர், சேரர் இந்த வரிசையில் இவர்களுடைய பெயர்கள் தூய தமிழ் மொழியில் இருந்தது அப்படின்னா அந்த காலத்தில் பார்ப்பனர்களுடைய ஊடாடல் மிகவும் குறைவு. அதாவது தூய தமிழ் வடிவம் தமிழகத்தில் வழங்கி வந்திருக்குன்னு பொருளாக எடுத்துக்கணும் நம்ம. ஆனால் இவர்களுடைய பெயருக்கு பின்னால் வடமொழி அடையாளங்களான வர்மன், கேசரி, இப்படி பராந்தகன், இப்படி பலவாறு வடமொழி அடையாளங்கள் என்னைக்கு பாண்டியர்களாக இருக்கட்டும், சேரர்களாக இருக்கட்டும், சோழர்களாக இருக்கட்டும் பின்னொட்டாகவோ அல்லது முன்னொட்டாகவோ இட்டு பயன்படுத்தியிருந்தார்கள், அவர்கள் பெயர்கள் அப்படி அழைக்கப்பட்டுச்சுன்னா அந்த காலத்தில் பார்ப்பனர்களுடைய ஊடாடல் தமிழகத்தில் அதிகரிச்சிருக்குன்னு பொருள். அவங்க வந்து அரசர்களை மயக்கி அவர்கள் அருகில் இருந்து கொண்டு அரசர்களை அவர்களுடைய கைப்பாவையாக ஆட்டிவித்தார்கள் என்பதுதான் பொருள். அதில் அரசர்கள் எந்த அளவிற்கு அவர்களுக்கு செஞ்சார் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்போ பார்ப்பனர்கள் சொல்றதை கேட்டுட்டு அரசர்கள் செஞ்சுருப்பாங்க. அதே நேரத்தில் ஒட்டுமொத்தமாகவே தமிழை விட்டு கொடுத்துட்டு அரசர்கள் பார்ப்பனர்கள் சொன்னதை மட்டும்தான் கேட்டாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம ஆராய்ச்சி செஞ்சு தான் பார்க்கணும். சில அரசர்கள் முழு கைப்பாவையாகவே இருந்திருக்கலாம், சில அரசர்கள் ஓரளவுக்கு செஞ்சுருக்கலாம். இப்படி நம்ம அவர்களுடைய செயல்பாடுகளை அந்த கல்வெட்டுகளை வச்சு தான் நம்ம பார்க்க முடியும். இரண்டாவது, என்னை பொறுத்தவரையில் பிற்கால சோழர் காலத்தில் தமிழுக்கு இணையாக வடமொழிக்கான ஆதரவு நிலைப்பாடு தமிழகத்தில் அதிகமாக இருந்திருக்குன்னு தான் நினைக்கணும். ஏன்னா இப்போ எடுத்து பாருங்கள், ராஜராஜ சோழன் அவருடைய பேர் அருள்மொழி தேவன் அப்படிங்கிறாங்க, சிலர் அருள்மொழி வர்மன்கிறாங்க. வர்மன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, ஆனால் அருள்மொழி தேவன் அப்படிங்கிறது தான். இருந்தாலும் அவர்களுடைய பட்ட பெயர்களாக ராஜராஜன் அப்படின்னு எல்லாம் இருக்குது. அப்போ அவருடைய மகனுடைய பேர் ராஜேந்திரன்னே வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் சமஸ்கிருத பெயர்கள் தான், தமிழ் பெயர் கிடையாது. இவங்கெல்லாம் வடமொழி பெயர்கள். அந்த சமஸ்கிருதத்துக்கான தாக்கம் அதிகமாக பிற்கால சோழர் காலத்தில் இருக்குது. இரண்டாவது, சில குறிப்புகள் நான் படித்தேன், வலையொலி வாயிலாகவும் சில இணையதளத்திலும் படித்தேன். இந்த போ வேல்சாமி போன்ற சில அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிற்கால சோழர் காலத்தில் சமஸ்கிருத கல்வி நிலையங்கள் நிறையா இருந்தது, ஆனால் தமிழ் கல்வி நிலையங்கள் கிடையாது. அதாவது பல்கலைக்கழகங்கள் பல்லவர் காலத்திலையும் சோழர் காலத்திலையும் பிற்காலத்தில் மாணவர்களுக்கு பாடம் கற்பிப்பதற்கு சமஸ்கிருத கல்வி நிலையங்கள் நிறையா இருந்தது, தமிழ் கல்வி நிலையங்கள் கிடையாது. பொதுமக்களுக்கு அதிகமாக பொதுமக்களுக்கு கல்வி பரவலாக்கப்படலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது உண்மைதான், பொதுமக்களுக்கு கல்வி பரவலாக்கப்படலை. அது பெரும்பாலும் மேல்மட்ட வகுப்பினருக்கும் அரசு துணைகள் இருந்தவங்க தான் கல்வி பரவலாக்கப்பட்டிருக்கு. அது ஒரு புறம் இருந்தாலும் இந்த வடமொழி கல்விக்கு அதிகமாக ஊக்குவித்திருக்கார்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழர்கள்னா தமிழ் அரசர்கள் ஊக்குவித்திருக்காங்கன்னு அவர்களுடைய சில குறிப்புகள் வந்து சொல்லுது. இந்த போ வேல்சாமி அப்படிங்கிறவர் அவருடைய பின்புலத்தை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அவர் தமிழர் கிடையாது, அவர் வந்து ஒரு தெலுங்கர் நாயக்கர். அதனால் பொதுவாகவே இந்த தெலுங்கு நாயக்கர்கள் வந்து தமிழ் அரசர்களை பற்றி குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதை ஒரு புறம் இருந்து பார்த்தோன்னா அவர்கள் சொல்கிற செய்தியை நம்ம முதல்ல பார்த்து அதை ஆராய்ச்சி செய்யணும். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுங்கிறது போல் அவர் யார், அவருடைய பின்புலத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவர் தமிழுக்கு எதிராக செயல்படுவார், தமிழ் அரசர்களுக்கு எதிராக செயல்படுவார் அப்படின்னு இருந்தாலும் அவர் சொன்ன அந்த செய்தியை வந்து நம்ம ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கணும். நான் சில நூல்கள் வாயிலாகவும் சில வரலாற்று ஆவணங்கள் வாயிலாகவும் பார்க்கும்பொழுது பிற்கால சோழர்கள் பல்லவர்கள் காலத்தையெல்லாம் தமிழை விட வடமொழிக்கு அதிகமாக முதன்மைத்துவம் கொடுத்துருக்காங்க அரசர்கள். காஞ்சிபுரத்தில் பல்லவர்கள் பல்கலைக்கழகமே வச்சு நடத்தியிருக்காங்க. எதுக்கு? சமஸ்கிருத கல்வி புகட்டுறதுக்கு. ஆனால் பல்லவர்களை வந்து ஒரு தமிழ் மூவேந்தர் மரபு போல் நம்ம வந்து தூய தமிழ் மரபாக யாரும் இது வரைக்கும் சொன்னது கிடையாது. அதை கூட ஏற்றுக்கலாம். ஏன்னா அவங்க வந்து வடக்கிருந்து வந்தவங்கிற செய்தி தான் நிறையா இருக்குது. அதே போல் சோழர் காலத்திலேயும் சமஸ்கிருத கல்விக்கு நிறைய முதன்மைத்துவம் கொடுத்துருக்காங்க. அதில் அதிகமான பார்ப்பனர்கள் கல்வி பயின்றிருக்கிறார்கள். நம்மவர்களும் சிலர் சமஸ்கிருத கல்வியை பயின்றிருக்கிறாங்க. அப்படின்னா தமிழுக்கு வந்து ஒரு கல்வி நிலையமோ பல்கலைக்கழகமோ இருந்துச்சா அப்படின்னா அதுக்கான தரவுகள் இல்லைன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க, பெரும்பான்மையான ஆட்கள் சொல்கிறாங்க. உண்மையாக அதுக்கான தரவுகள் இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து சான்றாக காட்டலாம். அதனால் திருமாவளவன் கூறிய இந்த கூற்று முழுக்க முழுக்க தவறாமல் இருக்க வாய்ப்பில்லை, முழுக்க முழுக்க சரியாகவும் இருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் நம்ம வந்து கல்வெட்டுகளை ஆராய்ச்சி செஞ்சு நம்மவர்கள் எழுதிய வரலாற்று ஆவண நூல்களை படித்த பிறகு தான் நம்ம வந்து ஒரு முழு நிலைப்பாடு எடுக்க முடியும். நாம் அனைவரும் திருமாவளவனை பற்றி வசைபாடுவதை விட்டுவிட்டு சோழர்கள் காலத்தில் தமிழர்களுக்கும் முன்னுரிமை வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லணும். ஆனால் பார்ப்பனர்களுக்கு முன்னுரிமை வழங்கவே இல்லை அப்படின்னு மட்டும் நம்ம சொல்லிட முடியாது. அவங்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல. தமிழர்களுக்கு ஒன்றுமே கொடுக்கலன்னு சொல்கிறத நம்ம மறுத்து பேசலாம். தமிழர்களுக்கும் சோழர்கள் வந்து நிறைய நிலங்களை கொடுத்துருக்காரு, தமிழர்களையும் முன்னேற்றிருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம வந்து அதுக்கான பதிலடியை கொடுக்கலாம். அதில் எடுத்துக்காட்டுக்கு ஒன்று சொல்கிறேன். சோழர்கள் காலத்தில் தமிழர் குடியான வேளாளர் குடிக்கு வந்து நல்ல முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. நிலங்கள் அனைத்தும் வேளாளர்கள் கட்டுப்பாட்டெலாம் இருந்திருக்குன்னு தான் நான் படிச்சிருக்கிறேன். வேளாளர்கள் நல்ல வலுவான ஒரு அமைப்பாக இருந்திருக்கிறாங்க பிற்கால சோழர் காலத்தில். அப்படி என்றால் நம்ம வந்து சோழர்களை அந்த இடத்துல நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா தமிழ் குடிகளில் வேளாளர் குடியும் ஒரு முதன்மையான ஒரு குடி. அப்படி இருக்கும்போது பார்ப்பனர்களுக்கும் சோழர்கள் இது போன்ற வாய்ப்புகளை கொடுத்தாங்கன்னா அதை நம்ம கண்டிக்கணும். இரண்டாவது, வேளாளர்களுக்கு நிலம் கொடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் தமிழ் மொழிக்கு முதன்மைத்துவம் கொடுத்தாங்களா? ஒருவேளை சோழர்கள் தமிழ் மொழிக்கு அதிகமாக முதன்மைத்துவம் கொடுத்து வளர்த்துருந்தாங்கன்னா இன்றைக்கு தமிழ் எங்கேயோ போயிருந்திருக்கும். ஏன்னா சோழர்களுடைய ஆட்சி வந்து அவ்வளோ வலுவாக காலூன்றிய ஆட்சி. அதனால் அவங்க தமிழை வந்து விட்டு கொடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு ஐயம் இருக்குது. ஆனால் இருந்தாலும் சோழர்களுடைய கல்வெட்டில் தமிழ் தான் பொறிக்கப்பட்டிருக்குது, வடமொழி பொறிக்கப்படலை. ஆனால் வடமொழி சொற்கள் இடம்பெற்றிருக்கலாம், வடமொழி சொற்கள் சில இடம்பெற்றிருக்கலாம். ஆனால் அவர்களுடைய கல்வெட்டு முழுக்க முழுக்க தமிழ் எழுத்துல தான் இருக்குது. சோழர் காலத்து கல்வெட்டு தான் இன்றைய தமிழுக்கு நெருக்கமாக இருக்குது அந்த எழுத்து வடிவம்.
அதனால் நம்ம முழுவதுமாக பிற்கால சோழர்களை புறக்கணிக்கவும் முடியாது, 100 விழுக்காடு ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. அவர்கள் சில பிழைகள் செய்திருந்தால் நம்ம அதை சுட்டிக்காட்டி தான் ஆக வேண்டும். அதை சுட்டிக்காட்டி நம்ம அவர்களை தவறாக எண்ணக்கூடாது, தெளிவாக இருந்துக்கிடணும், அவ்வளோதான். நம் முன்னோர்கள் வந்து ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். அரசர்கள் பக்கத்தில் பார்ப்பனர்கள் அமர்ந்து கொண்டே அவர்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. ஆதித்த கரிகாலனை கொன்றிருக்கிறார்கள், கொலை செய்திருக்கிறார்கள். ஆனால் ஆதித்த கரிகாலன் கொலையை பாண்டிய நாட்டைச் சேர்ந்த ஆபத்துதவிகள் தான் ஆதித்த கரிகாலனை கொன்றது போல் காட்டியிருப்பார்கள். அதையும் நம்மவர்கள் படித்துவிட்டு நம்பியும் விட்டார்கள். அதை சீர்தூக்கி பார்க்கவில்லை, உண்மையான வரலாற்றை அறிந்து கொள்ள முயற்சி செய்யவில்லை. அது மட்டும் கிடையாது, அதே பொன்னியின் செல்வன் புதினத்தை இன்னொருவர் மணிரத்னம் என்பவர் திரைப்படமாக எடுத்திருக்கிறார். இவர்கள் இருவரும் யார் என்றால், அதாவது பொன்னியின் செல்வன் புதினத்தை எழுதிய கல்கி கிருஷ்ணமூர்த்தி யார் என்றால் அவர் ஒரு ஆந்திர தெலுங்கு பிராமணர். அதே போல் அதை திரைப்படமாக எடுத்த மணிரத்னம் கூட அதே ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த தெலுங்கு பிராமணர் தான். இருவருமே பிராமணர்கள். இந்த பிராமணர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் வரலாற்று இருட்டடிப்பு வேலைகளை அவர்கள் செய்து வந்திருக்கிறார்கள். அப்போ உண்மையாகவே ஆதித்த கரிகாலனை கொன்னது யார்? அந்த 4 பார்ப்பனர்கள் தான். எதுக்காக கொன்னார்கள் அப்படின்னா, உண்மையாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஆதித்த கரிகாலன் பார்ப்பனர்களுக்கு எதிராக செயல்பட்டிருக்க வேண்டும், அதனால தான் கொன்னிருப்பாங்க. ஒருவேளை ஆதித்த கரிகாலன் உயிருடன் இருந்திருந்தால் நம்முடைய தமிழ் மொழிக்கும் தமிழ் நிலத்திற்கும் மிகப்பெரிய நன்மைகள் நடந்திருக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அகண்ட தமிழகம் அமைந்திருக்கவும் வாய்ப்பு இருந்திருக்கு. அதனால தான் கொன்றிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம பின்புலமாக வச்சு பார்க்கணும். எனவே பார்ப்பனர்கள் அவ்வளவு கொடிய நச்சுத்தன்மையுடையவர்கள். ஒரு சிலர் நல்லவர்கள் இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட அவர்கள் காலத்தில் அரசர்களுக்கு அருகில் அமர்ந்து கொண்டு சில சந்தடி வேலைகள் செஞ்சுருப்பாங்க. இவ்வளதையும் மீறி இன்றைக்கு இந்த தமிழ்மொழி தமிழ் மக்கள் நாவில் தவழ்ந்து கொண்டிருக்குது அப்படின்னா அதனுடைய இயற்கையான தன்மையும் வலுவான இலக்கண கட்டமைப்பும் அது ஒரு இறை மொழி என்பதால் தான் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிடணும். எவ்வளவு தடைகள் வந்திருந்தாலும் அதை உடைத்தெறிந்து இதுவரைக்கும் இந்த தமிழானது இளமையுடன் தவழ்ந்து கொண்டிருக்கிறது தமிழர்கள் நாவினில். இதையும் மனசில் வச்சுக்கிட்டு இந்த ராஜராஜ சோழன் முதற்கொண்டு பிற்கால அரசர்கள், இடைக்கால அரசர்களாக இருந்தாலும் அவர்களுடைய சில பிழைகளை நாம் குறை கூறிக்கொண்டு அவர்களை வசைபாடுவதையும் விட்டுவிட்டு அவர்கள் செய்த நல்லவைகளையும் நாம் மனதில் கொண்டு எதிர்காலத்தில் தமிழர்கள் அனைவரும் தமிழ் மொழியை போற்றி பாதுகாத்து பகைவர்களை தமிழ் நிலத்தை விட்டு அகற்ற வேண்டும் என்றும் கூறிக்கொண்டு தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட்டு எதிர்காலத்தில் ஒரு வலுவான தமிழர் கூட்டமைப்பையும் தமிழர் நிலத்தையும் நாம் ஆள வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.